அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான், நல்ல பதிவு. ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் ஒரு பொதுவாக எல்லா மனிதனுக்குமே வந்து ஒரு பயம் இருக்கிறது. ராகுவுக்கு எட்டில் கிரகம் இருந்தால் அது பாதிக்கும். உண்மையா? பாதிக்கும். இதை வந்து யாருமே வந்து ஏன் வந்து நாம் வந்து கஷ்டப்படுகிறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தெரிஞ்சாச்சுன்னா, நோய் என்னன்னு சொல்லியாச்சுன்னா ஈஸியாக மருந்து கண்டுபிடிச்சிடலாம். அந்த விதத்தில் வந்து ராகுவுக்கு எட்டில் நீங்க எப்பயுமே ராகு அப்படின்னா சார் ஆன்டி கிளாக் வைஸ் தானே என்னன்னு அப்படிங்களா, கிளாக் வைஸ் தான். அதாவது பொதுவாக ஜென்ரலி ஒரு விஷயத்திற்கு வந்து ராகு நின்ற இடத்திற்கு எட்டாம் இடம் என்னன்னா, அது வழக்கமாக நாம கிளாக் வைஸ் தான் அதை எண்ணணும். அதோடைய ரியாக்ஷன் தான் வந்து என்ன சொன்னான்னா ஆன்டி கிளாக் வைஸ்ல அதனுடைய பயணம் இருக்கும். அப்ப இந்த ராகுக்கு எட்டாம் இடத்துல கிரகம் இருந்தால் பெரிய அவயோகம், பெரிய கஷ்டம், பெரிய பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு ஒரு ஜாதகம் பார்க்குறோம், ராகுக்கு எட்டில் வந்து குரு. அப்ப ராகுக்கு எட்டுல குரு இருக்கிறார். அவர் யாருன்னா அந்த லக்கணத்திற்கு வந்து ஏழு கூடியவன். எப்படி இருக்கும்? இருபத்தேழு ஆண்டுகள் இருபத்தாறு முடிஞ்சு ஒரு மூணு மாசம் ஆகுது, இன்னும் கல்யாணம் செட் ஆக மாட்டேங்குது, கல்யாணம் செட் ஆக மாட்டேங்குது. அப்ப செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வரும்போது கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்காங்க. அந்த குழந்தைக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து வேலை வாங்கிட்டு கல்யாணம் முடிக்கணுங்கிற ஒரு எண்ணம். ஆனால் ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் ஆசையெல்லாம் இருக்கும், ஆனால் படிக்க விட மாட்டான். எங்க நல்ல ஒரு டிகிரி, ஒரு டாக்டர் அந்தஸ்துக்கு படிச்சிருக்கு, அதற்கு மேல வேலை வாங்கணும்ல. இப்போ டாக்டருக்கு படிக்கிறதெல்லாம் இப்போ இப்பெல்லாம் என்ன ஒரு பத்து வருஷத்துல டாக்டருக்கு நிறைய பேர் படிச்சீங்கன்னு வைங்க, எல்லாமே செல்போன் மாதிரி வந்துருச்சு. டாக்டர் ஈஸியாக எல்லாரும் எல்லாரும் படிக்க நிறையா நிறையா கா இது வந்து வேக்கன்சிஸ் உரு உருவாக்குறாங்க. அப்போ எப்பயுமே ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், எது குறைவாக இருக்கிறதோ அதற்கு தான் மதிப்பு ஜாஸ்தி, எது அதிகமாக வந்து விட்டதோ அதற்கு மதிப்பு இருக்காது.
ஆமா, ஜோதிடமும் அப்படித்தான். எல்லாரும் எனக்கு எனக்கு பத்து ரூபா வேணும் அப்படிங்கிறதுக்காக பத்து பேரை கூட்டி நான் சொல்லி கொடுத்தேன்னா வந்து என்ன சொன்னா, என்னுடைய தொழிலுக்கு எனக்கே நான் ஆப்பு வச்சுக்கிற மாதிரி தான். எல்லாரும் படிங்க, எல்லாரும் படிங்க, எல்லாரும் படிங்க, ஓகே, எல்லாரும் படிங்க, எல்லாரும் படிங்க, எல்லாரும் படிச்சுட்டு என்ன சொன்னான்னா, உனக்கும் ஜோறு இருக்காது. பார்த்தவன் என்ன செய்வான், அவன் ஏதாவது பத்து ரூபா பார்க்கணும்னு நினைப்பான். நீ நூறு ரூபாய்க்கு ஜோசியம் பார்த்தீங்கன்னா அவன் இருபது எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பார்ப்பான். அவன் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பார்த்து என்ன சொல்றான்னா, இன்னொருத்தன் ஐம்பது ரூபாய்க்கு பார்ப்பான். இப்படி இந்த கல்வியை வந்து மரியாதைக்குரியதாக இருந்த ஒன்றை மரியாதைக்குள்ளா இல்லாததாக ஆக்குவது ஆக்குனதுனாலதான் எல்லாருமே கிட்ட இன்னைக்கு உனக்கு பொழப்புக்குன்னா நீ வந்து ஜோதிடத்தை நம்பி உட்காரு. நீ அது வந்து எல்லாருமே ஒரு துறைக்குள்ள வந்து நுழையணும்னு நினைக்கும் போது அங்க கேள்வி கேட்பார் இல்லைங்கிறது ஆயிப்போச்சு, ஆயி ஆயிடுச்சு. அதனாலதான் அவன் யாருக்கா வேலை சென்றிருக்கா. ஒரு ஜோதிடர் சொல்ற, வெறும் இரநூறு ரூபாய்க்கு ஜோசியம் பார்க்குறான் சார் அப்படின்னு, வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். அவர் என்ன செய்வாரு? அவர் என்ன செய்வாரு? அப்ப அந்த கெப்பாசிட்டியை வந்து நம்ம குறைச்சிருவோம், சரியா? அதனால எப்ப வந்து ஒரு கிணறு, அன்னைக்கு பொது கிணறு இருக்கும், அன்னைக்கு தண்ணி எடுக்க போற இடத்துல வந்து என்ன சார் எவ்வளவு சந்தோஷம், ஜாலி, ஹாப்பினஸ் எல்லாம் இருந்தது. இன்னைக்கு வீட்டு வாசல்ல வந்து என்ன சொன்னா நல்லியை கொண்டாந்து மாட்டிட்டானுங்க, எல்லாம் போச்சு, சந்தோஷம் போச்சு, அனைத்தும் போச்சு. அதனால ஒன்று பெருக்கக்கூடாது, ஒன்று பெருத்தால் அழிவு நிச்சயம் அப்படின்னு அர்த்தம். ஆமா, எந்த கல்வியை என்ன சொல்றான்னா வந்து எந்த கல்வியும் அதிகமாக பெருக்க கூடாது. அதனாலதான் ஆதி காலத்துல வந்து எல்லாரும் என்ன செஞ்சாங்க, ஆதி காலத்துல என்ன செஞ்சாங்க, தான் கற்ற கல்வியை தன்னுடைய சந்ததிக்கு விட்டுட்டு போனாங்க. அது வந்து என்ன சொன்னா தவறு கிடையாது. ஏன்னா ஒருத்தன் தானே படிப்பான், ஒருத்தன் தான் படிப்பான். அப்பங்கும் போது என்ன சொல்றான்னா, அன்னைக்கே அதுக்கு மரியாதை நிறைய இருந்தது, இன்னமும் நிறைய இருக்குது. அதை விடுத்து வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் அதிகமாக பண்ணீங்கன்னா கஷ்டம்தான். இன்னைக்கு அது வந்து இனிப்பா இருக்கும், இன்னைக்கு இனிப்பா இருக்கும், நாளைக்கு உங்களுக்கே அது கசப்பாக மாறிவிடும். ஏன்னா உங்கள்கிட்ட படிச்சவனே என்ன செய்வான் தெரியுமா, நல்லா இருக்கீங்களா சார், எப்படி இருக்கீங்க அப்படிமா. ஏன்னா நீங்க கல்வியை வந்து விற்கக்கூடாதுன்னு இருக்கான், கல்வியை விற்கக்கூடாது. நீங்க வேணா சொல்லலாம்ல, எல்லாரும் படிக்கட்டும், எல்லாரும் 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 கடவுள் ஆயிட முடியுமா?
எல்லாரும் கடவுளா இருங்க, எல்லாரும் கடவுளா இருங்கப்ப ஏன் ஆக முடியல? ஏன்னா அது முயற்சி பண்ணி பார்த்துட்டு நீங்க தோத்துட்டீங்க. இல்லை எல்லாரும் கடவுள் ஆயிடலாம், எல்லாரும் சித்தர் ஆயிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணி பார்த்துட்டு நீங்க தோத்ததுனால பேசாம இருக்கீங்க. இல்லைன்னா கடவுளை தூக்கி வச்சுட்டு என்ன செய்வீங்க நீங்க? நான் தான் கடவுள்ன்றவீங்க. அதனால தான் கடவுள் வந்து என்ன சொன்னான்னா, என்னை என் இடத்துக்கு யாரும் வர முடியாதுன்னு சொல்லிவிட்டார். அதனால இந்த சப்ஜெக்ட் இதுதான். ராகுவுக்கு எட்டாம் இடத்தில் கிரகம் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. இருந்தால் பாதிக்கும். என்ன காரகத்துவமுடைய ஆதிபத்தியமோ அந்த காரகத்துவ உறவு பா அப்படியே நொந்துருவர் நொந்துருவர். அந்த குழந்தைக்கு அது என்ன காரகத்துவ உறவோ அதுல வந்து ஒரு பெரிய அடி வாங்கிக்கிட்டே இருக்கும், அடி வாங்கிக்கிட்டே இருக்கும். சரி, இதுல ஏதாவது விதிவிலக்கு இருக்கா அப்படின்னா, ராகு உபயராசிகளில் உட்கார்ந்து, மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்துல உட்கார்ந்து அதுக்கு எட்டுல கிர கிரகம் இருந்தா ஒன்றும் செய்யாது. ஆனால் உபயராசியில் இல்லாத ராகு, மற்ற எட்டு கட்டங்களில் உட்கார்ந்த ராகுக்கு எட்டாம் இடத்தில் கிரகம் இருந்தால் அது நூறு பெர்சன்ட் பாதிக்கப்படும் பாதிக்கப்படும். இது தெரியாம தான் வந்து என்ன சொன்னான்னா, அங்க போய் பரிகாரம் பண்ண, இங்க போய் பரிகாரம் பண்ண, என்னன்னே தெரியல அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும். நிறைய உள்ள போக போகத்தான் விஷயங்கள் வரும். இப்போ கல்வி என்பது முழுமை பெற முடியாது, முழுமை பெற முடியாது. இன்றைக்கு ஒரு வீடியோ போடணும்னா இது வந்து என்ன சொல்லணும்னா கண்டிப்பாக இது எவ்வளவு அற்புதமான விஷயம். வடக்குன்னு பார்த்தோன்னு சொல்லிடலாம். ராகு எட்டில் கிரகம் இருக்கிறதா? உபயல உபய ராகுக்கு உபயத்தில் இருக்கிற ராகு எட்டுல கிரகம் தான் ஒன்றும் செய்யாது. உபயம் ராகு அல்லாமல் மற்ற சரத்திலேயோ சிரத்திலேயோ இருந்து அந்த எட்டாம் இடத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் தப்பிச்சிங்க. இருந்துச்சுன்னா வாழ்க்கை பெரிய பெரிய போராட்டத்தை உண்டு பண்ணும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இது அனுபவத்தால் நாங்கள் உணர்ந்தோம். அனுபவம் தான், எல்லாமே அனுபவம் தான். அந்த அனுபவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால உபயராசிகளில் ராகு இருந்து அதற்கு எட்டாம் இடத்தில் கிரகம் இருந்தால் பாதிக்காது. மற்ற எந்த இடத்தில் ராகு இருந்தாலும் அதற்கு எட்டாம் இடம் அது கிளாக் வைஸா தான் என்னன்னா, ஆண்டி கிளாக் வைஸா இருந்தால் தப்பு வந்துடும். கிளாக் வைஸ் தான். அதுல கிரகம் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு போராட்டகரமான வாழ்க்கை இருக்கும். அதுல அந்த ராகுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிற கிரகத்தோடைய திசை, புத்தி, அந்தரம் சூட்சுமம் வந்துருச்சுன்னா கண்ணிமைக்கிற நேரத்துல விபத்து, தற்கொலை, விபத்து, தற்கொலை, போராட்டம், எண்ணொணா துயர் அப்படின்னா எண்ணொணா துயர், அதாவது துயர் என்று சொன்ன சொல்றது எப்படின்னு தெரியுமா? சாகவும் விடாது, செத்துட்டா பிரச்சனை முடிஞ்சு போச்சு, சாகவும் விடாது, உயிரோடு வச்சு வந்து என்ன சொல்றான்னா வதப்படுத்தக்கூடிய சக்தி உடையது. உயிரோடு இருந்து வதப்படுத்தக்கூடிய சக்தி உடையது இந்த அமைப்பு. எல்லாரும் பரிச்சித்து பாருங்க. நம்மளுடைய ராகு உபயத்துல ராகு இருந்துட்டா நீங்க கவலைப்படாதீங்க. உபயத்தில் இல்லாத ராகுக்கு, உபயத்தில் இல்லாத ராகுக்கு எட்டில் கிரகம் இருந்தால் அந்த கிரகம் வதப்படும். அந்த கிரகம் வந்து லக்னாதிபதியாக இருந்து விட்டால் பெரிய போராட்டத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அவன் வாழ்க்கையில நினைச்சு பார்த்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டே இருப்பான். இதற்கு தீர்வு அற்புதமாக சொல்லி வைத்தார்கள். பரிகாரம் என்பது என்ன சொன்னான்னா, யார் இம்சையை கொடுக்கிறார்களோ அவரை தானே காலை பிடிக்கணும். சாட்சிக்காரன் காலை பிடிக்கக்கூடாது, சண்டைக்காரன் காலை தான் பிடிக்கணும். அப்ப இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த ஒரு கல்லில் செதுக்கப்பட்டுள்ள அற்புதமான கோவில்களில் பிரதிஷ்டை பண்ணணும். அப்ப கோவில்களில் அதை பிரதிஷ்டை நீங்கள் பண்ணினீர்கள் என்று சொன்னால், கோயில்களில் அதை பிரதிஷ்டை பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எந்த கிரகம் அதுல பாதிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. கண்டிப்பாக அந்த கிரகம் சூரியனா அப்பா பாதிக்கப்பட்டிருக்காரு, அந்த எட்டாம் இடத்துல இருக்கிற கிரகம். சந்திரனா அம்மா, செவ்வாயா இளைய சகோதரம், இல்லைன்னா திருமண வாழ்க்கை, இல்லைன்னா தொழில், புதனா கல்வி, தாய்மாமே தாய்மாமே, குருவா பிள்ளை, பிள்ளையால் பிரச்சனை, சுக்கிரனா கல்யாணம், சிற்றின்பம் சார்ந்த அனைத்து விஷயத்திலும் அசிங்கப்படுறவன் தான். சனியா தொழில், சனியா தொழில். அப்ப இத்தனையும் வந்து என்ன சொல்றான்னா, இந்த ராகு உடைய கர்மாவை வந்து கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. கர்மா சிந்தனை பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளவு வந்து மோசமான மோசமான ஒரு டிஸ்பியூட்டை வந்து அனுபவிக்க அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து கண்டிப்பாக வரும். அதனால எல்லாரும் வாழ்க்கையில் உங்களுடைய ராகுக்கு எட்டாம் இடத்தில் எந்த கிரகம் இருக்கிறது என்று பாருங்கள். ஆனால் உங்களுடைய ராகு உபயராகுவாக இருந்து எட்டாம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது பாதிக்காது. முடிந்தவரை ராகுக்கு எட்டாம் இடத்தில் கிரகங்கள் இல்லாமல் இருப்பது சாலச் சிறந்தது. இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக பாதகங்கள் தன்மைகளை வந்து கொடுத்து, ஏன்னா இத வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நான் இந்த சப்ஜெக்ட் வந்து இப்போ நான் பேசுகிற சப்ஜெக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஒம்பது ஒன்று தொண்ணூற்றி எட்டில் வந்து ஒரு குழந்தை பிறக்கிறது. அதுக்கு அந்த குழந்தைக்கு ராகுக்கு ஒம்போதில் சனி, ராகுக்கு எட்டில் சனி. அந்த லக்கணத்திற்கு யார்? ஒம்பது குடையவர். அந்த லக்கணத்துக்கு ஒன்பது குடையவர் தகப்பனாகிய நான் தான். ஒரு பெரிய அடி. அந்த குழந்தை பிறந்த பத்தாவது மாதம் அத்தை இறப்பு, அத்தை இறப்பு. அத்தை இறந்து அத்தைக்கு மூணு குழந்தை. அத்தையோடைய மாப்பிள்ளை என்ன செஞ்சிட்டாரு? கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டார். ஒரு மாசத்துல கல்யாணம் முடிச்சிட்டார். குழந்தைகளுக்கெல்லாம் இருக்கிற சொத்துக்களை கொடுத்துட்டு, ஏன்னா கல்யாணம் தான் முக்கியம், மூணு பிள்ளைகளை யார் வேணாலும் பார்த்துக்கணும். தாய்மாமனாகி என்னுடைய பொறுப்பில் வந்து அதுக்கு பிரச்சனைகள், படிக்க வைக்கிறது எல்லா பிரச்சனைகளும், கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எல்லாம் பண்ணி கொடுத்தும் அது ஒரு பெரிய போராட்டமாகலாம். அப்ப என்னடா இந்த குழந்தை பிறந்த பிறகு இப்படி இருக்கே அப்படிங்கும் போது அதற்கு அப்பதான் விட கிடைச்சது. அப்ப ராகுக்கு ஒன்பதில் எட்டில் சனி, அவர் அந்த குழந்தையுடைய லக்கணத்திற்கு ஒன்பது கூடையவர். அப்ப தகப்பன் தானே கஷ்டப்படணும். அப்ப பெரிய கஷ்டம். மத வந்து அதெல்லாம் ஒரு பெரிய வாழ்க்கையில் இரத்த கண்ணீர் வடித்த காலமெல்லாம் உண்டு. ஏன்னா இதெல்லாம் அனுபவங்கள். அதனாலதான் ரொம்ப தெளிவா நிதானமா நாலு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வச்சு நல்லா பேசணும். ஏன்னா படிச்சது படிச்சது அப்படிங்கிறது வேற, அனுபவம் என்பது வேறு. படிப்பை விட அனுபவம் சிறந்தது. அதனால இந்த மாதிரியெல்லாம் பட்டதுனால அதே அந்த குழந்தைக்கு ஒரு டாக்டர் சீட்டுக்கு வந்து செயல்படும் போது எவ்வளவு அலைச்சல். அந்த இடத்துல ஒரு இடத்துல வந்து போய் வந்து சென்னையில வந்து போய் தங்கி வந்து ஒரு காலேஜுக்கு வந்து சீட்டு கேட்குறோம். அறுபது லட்சம் ரூபாய்க்கு டாக்டர் சீட்டுக்கு எவ்வளவு? அப்போ நீட்டு வருவதுன்னா அறுபது லட்சம். நாங்கள் கையில் கொண்டு போறதுக்கு இருபது லட்சம். வரவேற்பெல்லாம் நல்லா தான் இருந்தது. இந்த குழந்தைய என்னைய உள்ளே கூப்பிட்டாங்க. அறுபது லட்ச ரூபா சீட்டுக்கு. சரி, நான் இருபது லட்ச ரூபா கொண்டு வந்திருக்கேன். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எனக்கு நாற்பத்தஞ்சு நாள் டைம் கொடுக்க கொண்டாந்து கட்டிடுறேன். நோ, அதெல்லாம் முடியாது, ஒன்லி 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 பேமெண்ட் அப்படின்ட்டு நான் எவ்வளவோ கெஞ்சி கூத்தாடினேன். அந்த குழந்தை இப்போ எங்கள் அப்பா நான் கெஞ்சுறதை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு நான் இதை படிக்கலப்பா, வேண்டாம் விட்டுருங்க விட்டுருங்க. எனக்கு என்ன நான் மார்க் எடுத்திருக்கணும், அதற்கு என்ன அமைப்பு இருக்கிறதோ அதை என்ன படிக்க வைங்க. நான் ஆசைப்படுகிறேன் என்பதற்காக நீங்கள் இப்படி போய் வந்து பெக் பண்றீங்களே அப்படின்னு.
அதெல்லாம் வெளியே வந்து என்ன சொல்றான்னா, எனக்கெல்லாம் டென்ஷன் நல்லா வந்து நான் ஏற்கனவே கொஞ்சம் டென்ஷன் ஆகினா கவியா சத்தம் போட்டேன். என்ன பண்ணுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. சரி அப்படின்னு வந்தாச்சு. அதற்கு பிறகுதான் நான் கற்ற வித்தையை பயன்படுத்தினேன். கலைவாணியில வந்து நான் வந்து பிச்சை எடுத்தேன். கலைவாணிகிட்ட கேட்டேன், என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் ஜோதிடம் படிச்சிட்டேன், என் பிள்ளை வந்து டாக்டருக்கு போகணுங்குது. எனக்கு வந்து என்ன சொன்னான்னா, எனக்கு வேற வழி இல்லை, நான் இப்போ படித்தது உத்தியோகம் பார்க்குறேன், அப்போ உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கிறேன். அதே சமயத்தில் வந்து என்ன சார், இந்த ஜோசியத்தை படிச்சிருக்கேன், இதை தவிர எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் என் பிள்ளை வந்து என்ன சொன்னான்னா டாக்டருக்கு போகணும். அதை எடுத்திருக்கிறது வந்து என்ன சார், பல் டாக்டருக்கு போகிறதுக்கு உண்டான வா வாய்ப்புகள் உண்டான மார்க் எடுத்திருக்கு. ஆனால் எம்பிபிஎஸ் போகணுங்குது. ஒரே ஒரு எங்கள் அப்பா நினச்சா முடியும் அப்படிங்குது. அப்போ தான் நினச்சேன், நான் க கற்று தேர்ந்ததுக்கு நான் இந்த பணத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எனக்கு டாக்டர் சீட் கிடைக்கணும், பட் என் பிள்ளை சேர்க்கணும் நான் அப்படின்ட்டு வந்துட்டேன் வந்துட்டோம் அவ்வளோதான். நமக்கு அதுக்கு மேலே ஒரு நடுத்தர ஃபேமிலியில் வந்து என்ன சார் அறுபது லட்சம் சின்ன விஷயம். அப்போ தான் கணக்கு போட்டு எடுத்தேன். அந்த காலத்தில் வந்து எப்பயுமே கலைவாணியை வந்து நம்ம வந்து கலைவாணியை வச்சு கலைவாணியை ரொம்ப மதிக்கணும். நீங்கள் எல்லாருமே கலைவாணிட்ட கலைவாணிகிட்ட வந்து நம்ம வந்து மனதார வேண்டினால் வந்து ஒரு நபருக்கு வந்து ஒரு சின்ன பெரிய பிரச்சனை பெரிய பிரச்சனை என்ன வந்து அது அது அவருக்கு பண பிரச்சனை. அப்போ சார் சாதாரண வர்றாரு, இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்க முடியுமா? அதெல்லாம் தீர்த்து கொடுத்துடலாம் தீர்த்து கொடுத்துடலாம் அப்படிங்கும்போது அது குரோர் கணக்கில் உள்ளது. அப்போ வந்து என்ன இது, இது பெருமைன்னு யாரும் சொல்லிடாதீங்க. ஒரு மனிதனுடைய கஷ்டம், கல்வி, இதெல்லாம் நீங்களும் இந்த மாதிரி வந்து என்ன சொன்னாங்கன்னா படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்கள்லாம். அப்போ நான் ஒரே வரி தான் கேட்டேன், இதை பதினாறு நாளுக்குள்ள முடிச்சு கொடுத்துருவேன், ஆனால் டாக்டர் சீட் ஒன்று வாங்கி கொடுக்கணும். என்ன இப்படி கேட்கீங்க அப்படின்னாரு. இல்லை, நீங்கள் முடிச்சு கொடுக்க சொல்ல விஷயம் வந்து பதினாறு நாளைக்குள்ள நீங்கள் முடிஞ்ச பிறகு நான் செய்யுங்க அப்படியே யோசனை பண்ணார். பதினாறு நாள் பதினாறு நாளைக்குள்ள நீங்கள் முடிச்சு கொடுத்துருவாங்க, உறுதியாக முடிச்சு கொடுத்துறாங்க. அவர் ஒரு இடத்துல கடன் கேட்கிறார், ரெண்டு ரெண்டு சி அவங்க வந்து எந்த வித இது இல்லாமல் கொடுக்கணும். சரி ரைட்டு ஓகே கொடுத்துருவாங்க. ஆனாலும் எனக்கு ஒரு டாக்டர் சீட் வாங்கி சரி, நாங்கள் பதினாறு நாளைக்குள்ள அந்த விஷயத்தை வந்து எப்படி முடிக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு, முடிச்சு கொடுத்தாச்சு. முடிச்ச பிறகு அப்படியே அவர் வாங்கி கொடுத்துட்டார். அதனால தான் நான் இன்னைக்கும் கலைவாணி நம் அந்த குழந்தை இப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து எம்பிபிஎஸ் முடிச்சு வந்து எம்டி முடிச்சு இந்த நவம்பர் மாதம் வீட்டுக்கு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் லாஸ்ட்டுக்குள்ளே கல்யாணம் பண்ணாங்க. இதெல்லாம் ஜோதிடத்தில் சாதித்த விஷயங்கள்.
அதனால அந்த சாதித்த விஷயங்களை சொல்வதற்கு சந்தோஷமா இருக்கும். அதனால அந்த குழந்தைக்காக நான் பட்ட கஷ்டம் ரொம்ப. ஏன்னா ராகுக்கு எட்டில் சனி, அது லக்கணத்துக்கு ஒன்பது கூடியவன். அது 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 சார்ந்த விஷயத்தில் எந்த விஷயத்தில் இறங்கினாலும் அப்பாவுக்கு வந்து சவால அடி உண்டு, நிம்மதி இருக்காது. இது ஜோதிட சாஸ்திரம். அதனால இதற்கு நம்ம என்னன்னா கண்டிப்பாக வந்து இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த பாம்புகளை ஏதாவது ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு பின்னாடி மேற்க பார்த்து நல்லா பிரதிஷ்டை, அடியில சக்கரம் வச்சு தான் பிரதிஷ்டை பண்ணணும். அதுக்குண்டான சக்கரங்களாம் கடையில இருக்கு, மருந்தரைச்சி ஊற்றணும். இதை செய்யணும். அந்த குழந்தைகள் வந்து என்ன சொன்னாலும் கண்டிப்பாக என்ன செய்யணும், வாழ்நாள் ஃபுல்லா வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை என்ன நம் அதோடைய லக்கணத்திற்கு வந்து அப்பா கஷ்டப்படணும் அப்படிங்கிறது விதி ஒன்பது கூடையவன். ஆனால் பாக்கியங்களை அனுபவிக்கணும். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கிய பாக்கியம். அபிலாசைகள் எப்படி அனுபவிக்க முடியும்? அபிலாசைகள் என்பது என்ன சொல்றான்னா வாழ்க்கையில் தன்னுடைய இன்டீரியர் லைஃப்ல இருக்கிற ஒரு அபிலாசைகள். கணவர்கிட்ட கேட்டு வந்து என்ன சொன்ன, ஒரு புரோட்டா வாங்கி சாப்பிட்றதே அபிலாசை தான். கணவரை காலை பிடிச்சி விட சொல்றதும் அபிலாசை தான். கணவரை கிண்டல் பண்றது அபிலாசை தான். ஏன்னா அந்த இன்டீரியர் லைஃப் தான் ஒன்பதாம் பாவம். இன்டீரியர் லைஃப் தான் ஒன்பதாம் பாவம். அந்த இன்டீரியர் லைஃப்ல வந்து என்ன சொன்னான்னா எந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்ல ஒன்பதாம் பாவம் கெட்டு போய்விட்டதோ ராகு அணுவிக்க விட மாட்டான். இதெல்லாம் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள முக்கியமான விதிகள். என்னுடைய குடும்ப கதைகளை சில விஷயங்களை ஜாதக ரீதியா பேசும்போது யாரும் என்னை வந்து என்ன சொன்னா, நான் வந்து அவ்வளவு தூரத்திற்கு கஷ்டப்பட்டு வந்து ஒருத்தர் உயரத்துக்கு கொண்டு வந்தேன். அது பெருமை, எனக்கு பெருமை இல்லை, உலகத்துக்கு பெருமை இல்லை. அதை சாதிப்பது வந்து ஒரு சாதாரண, சாதித்ததை ஒருத்தன் சொல்வதை நாம் பெருமையாக நினைக்கக்கூடாது. என்ன பெருமை? அவங்க டாக்டருக்கு படிச்சு பிஜி எல்லாம் படிச்சு முடிச்சு அவங்க சம்பளம் வாங்குறாங்க. நம்மளா அந்த சீட்ல போய் உட்கார முடியுது? தகப்பன் போய் உட்கார முடியுதா? மூணு பிள்ளைகளுமே வந்து என்ன சார் கிரீன் சைட்ல கையெழுத்து போடுது. நான் கிரீன் சைட்ல கையெழுத்து போட முடியுமா? அவங்க இடத்துல போய் நான் நீ என்ன எங்க அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்தஸ்து எனக்கு கிடைக்கும், அம்மாங்கிற சொல்லக்கூடிய அந்தஸ்து கிடைக்குமே தவிர அந்த ஆளுமை பவரை வந்து அந்த குழந்தைகள் தான் அனுபவிக்க முடியும், நாம் அனுபவிக்க முடியாது. இதுதான் உண்மை. நான் நினைச்சு பார்ப்பேன், எவ்வளவு தூரத்துக்கு இவங்களுக்கெல்லாம் செஞ்சு விட்டு இருக்கோம், அவங்க சேர்ல போய் நம்ம ஒரு ஒரு அரை மணி நேரம் வந்து உட்கார முடியுமா? நடக்காது. ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தாலும் ஐஏஎஸ் ஆபீசரா இருந்தாலும் தன்னுடைய தகப்பனை உட்கார வச்சு அழகு பார்க்க முடியாது, அது நடக்காது. காரணம் வந்து என்ன சொன்னான்னா அந்த சீட்டோடைய மகிமை எப்படி. இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம். ராகு எவ்வளவு ஒரு நிலை, ராகுக்கு எவ்வளவு ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி இதற்கு தீர்வு இதுதான். அந்த இந்த மாதிரி ஒரு குழந்தையுடைய ஜாதகத்தில் இருக்குன்னா அதோடைய டிஸ்பிளேல இரண்டு பாம்புகள் சேர்ந்த இரண்டு பாம்புகள் சேர்ந்த உருவத்தை, அந்த சிம்பலை வந்து வச்சு தினமும் பார்க்க சொல்லுங்க. கண்டிப்பாக என்ன செய்யும், அந்த தோஷங்கள் வந்து கண்டிப்பாக குறையும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள். எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.